அம்மா எங்கம்மா போறீங்க? பத்மா சித்தி வீட்டுக்கு போறேன்டி. ஏம்மா? ஹாஸ்பிட்டலுக்கு வரலான்னு கேட்கறதுக்கு தான் போறேன். ஓ அப்படியா, சரிம்மா. நீ பெறப்பட்டு நான் போய் சொல்லிட்டு வரேன். நானுமா? நான் எதுக்குமா? நீ வா திவ்யா, பெறப்பட்டு. அம்மா வாரேன். சரிம்மா. பத்மா, பத்மா வாக்கா. ஆமா பத்மா.
எனக்கு காலையில வந்திருக்க?
ஒரு விஷயமா தான் பத்மா வந்தேன்.
எனக்கா விஷயம்?
நேற்று நைட்டு நான் ஒரு கனவு கண்டேன். ரம்யாக்கு ஏதோ ஆன மாதிரி. அதான் உடனே வினோத் தம்பிக்கு ஃபோன் பண்ணி கேட்க சொன்னேன் திவ்யா கிட்ட.
ஆ அப்புறம்?
உண்மையாவே அவளுக்கு உடம்பு சரியில்லாம அட்மிட் தான் பண்ணியிருக்காங்களாம். அதான் அவளை போய் பார்க்க போறோம். அதான் நீயும் வரியான்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன்.
எனக்கு சொல்லுத, திடீர்னு என்னாச்சா அவளுக்கு?
அவள் வாந்தி பண்ணி மயங்கிட்டாளாம்.
ஐயோ என்னக்கா சொல்ற? இப்போ எப்படிக்கா இருக்கலாம்?
இப்போ நல்லா இருக்காளாண்டி.
சரிக்கா.
ஆனாலும் எனக்கு அவளை பார்க்கணும் போலே இருக்கு பத்மா. அதான் போய் பார்த்துட்டு வந்துருமாடி.
சரிக்கா போவோம். பிள்ளைகளை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துருந்தேங்க்கா.
சரி பத்மா, நீ போய் விட்டுட்டு வா. நான் அதுக்குள்ள வெள்ளைய மாத்த வீட்லையும் போய் சொல்லிட்டு வரேன். பெரிய பொண்ணு வேலைக்கு போயிருவா, இருந்தாலும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு தானே.
சரிக்கா.
வெள்ளைய மாத்த அத்தை.
வா ராணி, என்ன காலையில் வந்திருக்க?
ஆமாத்தே, நாத்து பெரிய பொண்ணுலாம் இல்லையா?
பெரிய பொண்ணு வேலைக்கு புறப்பட்டுட்டு இருக்கா, நாத்தான் அங்கே உள்ள நிற்பா.
ஓ அப்படியா அத்தை, கொஞ்சம் கூப்பிடுங்களா அத்தை.
என்ன விஷயம்னு அத்தையிட்ட சொல்ல மாட்டியா?
சொல்லுதான் அத்தை, அவியலையும் கூப்பிட்டியன்னா நல்லா இருக்கும்.
சரி ராணி. பெரிய பொண்ணு, ஏ சினேகா.
என்ன நீ காலையிலே? ஆமா நாத்து, ரம்யாக்கு உடம்பு சரியில்லையா?
என்னக்கா சொல்றீங்க?
ஆமா பெரிய பொண்ணு, அவளுக்கு உடம்பு சரியில்லையா, ஆஸ்பத்திரியில இருக்காளாம். அதான் அவளை ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருமேனு நானும் பத்மாவும் இருக்கோம். நீங்களும் வரியலா?
என்னக்கா ஆச்சான்?
வாந்தி பண்ணி மயங்கிட்டாளாம். அதான் ராத்திரியே அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டாவளாம்.
அதான் அடிக்கடி பிள்ளைதாச்சிகளுக்கு வாந்தி வருமே.
ஆமாத்தே, ஆனா மயங்கி விழுந்திருக்காள் அத்தை, பயப்பட தானே செய்வாவே. தண்ணி தெளிச்சு எந்திக்கலையா பார்த்துக்கோங்க. அதான் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போயிருக்காவ.
உனக்கு எப்படிக்கா தெரியும்?
ராத்திரியே ஒரு கனவு கண்டேன்டி, ரம்யாக்கு ஏதோ ஆன மாதிரி. அதான் உடனே ஃபோன் பண்ணி கேட்டோம். அந்த தம்பியும் அதே மாதிரி இப்போதான் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்துட்டு நிற்கோம் அப்படின்னாவ. பிறகு இப்போ எப்படி இருக்காங்களா அண்ணி? இப்போ அவ நல்லா இருக்காளாம். இருந்தாலும் சரி பார்த்துட்டு வந்துருமேன்னு தோணுது பார்த்துக்க. நீங்களாம் வாரியலா? அவள் வீட்டுக்கு போயிட்டான்னா அவள் மாமியார் இருப்பா, அவளை போய் பார்க்க முடியாது பிறகு. அதான் அவள் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போதே பார்த்துட்டு வந்துருமேன்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் என்ன சொல்லுவியே?
நான் நேற்று தாக்கா ஆஃபீஸ் போயிருக்கேன். அதனால இன்னைக்கு நான் ஆஃபீஸ் போயிட்டு அப்படியே போய் பார்த்துட்டு வந்துடுறேன்க்கா சாயங்காலம் போல.
சரி பெரிய பொண்ணு. நான் வரேன் அண்ணி. சரி நாத்து வா. நீங்க அத்தை?
நான் எதுக்குமா, நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க.
சரி அத்தை. அண்ணி நம்ம எதுல போறோம்? ஒரு ரிச்சா பிடிச்சு விடுவோண்டி. ரிச்சா ஏன் அண்ணி பிடிக்கணும்? எங்க வண்டி தான் இருக்குலா? தம்பி வீட்டில் தான் இருக்காவலாங்க. ஆமா அண்ணி.
நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு வந்து படுத்திருக்காவ. அது அவியலுக்கு எதுக்கு சங்கடத்தை கொடுப்பானே? இப்போதான் நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு படுத்திருக்காவங்க. அதெல்லாம் வேண்டாம், நம்ம ரிச்சாவை பிடிச்சிக்கிடுவோம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லக்கா, நான் கூட்டிட்டு போறேன்.
தம்பியும் வந்துட்டியடா?
ஆமாக்கா.
சரி தம்பி போவோம். கரெக்ட் வாங்க அண்ணி, நம்ம சீக்கிரம் போவோம். சரி நாத்து.
என்ன ராணி காலையில வந்திருக்க? வீட்டுக்கு எதுவும் வேணுமா?
இல்லைங்க, அதுக்கெல்லாம் வரல.
வேற என்ன?
ரம்யாக்கு உடம்பு சரியில்லையா, ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்காங்களாம்.
என்னாச்சு அவளுக்கு?
வாந்தி பண்ணி மயங்கிட்டாளாங்க.
இப்போ எப்படி இருக்காளாம்?
அவன் நல்லா இருக்காளாங்க. அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலான்னு இருக்கோம்.
சரி ராணி போயிட்டு வாங்க. யாரெல்லாம் போறிய?
நான், பத்மா, நாத்து, நாங்கள் மூணு பேரும் திவ்யாவையும் கூட்டிகிட்டு போகிறேன்.
ஓ அப்படியா, எப்படி போறிய?
நாத்து புருஷன் வண்டி கொண்டு வராரு.
சரி ராணி பார்த்து போயிட்டு வாங்க. நானும் வந்துடுவேன். கடை திறந்து ரெண்டு நாள் தானே ஆகுது, அதுக்குள்ளே கடை அடைச்சா நல்லா இருக்காது.
சரிங்க, இருக்கட்டும், இன்னொரு நாள் போய் பார்த்துக்கலாம்.
சரி ராணி. அண்ணன் திவ்யா வீட்டில் வந்திருக்காங்க பாருங்க. ஆமா வினோத், வாங்க எல்லாரும்.
ஆமாம் தம்பி, ரம்யா எப்படி இருக்கா?
அவன் நல்லா இருக்கேன் ஆண்டி.
நாங்கள் பார்க்க போலாமா?
அம்மாவும் அப்பாவும் உள்ள போய் பார்க்க போயிருக்காவ. அவங்க வந்த உடனே நீங்க போய் பாருங்க.
அம்மா அப்பா இருக்காவளா?
ஆமா ஆண்டி, அதனால என்ன? அவிய அவிய மருமகளை பார்க்க வந்திருக்காவ, நீங்க உங்க பொண்ணை பார்க்க வந்திருக்கீங்க.
கேட்கவே சந்தோஷமா இருக்கு தம்பி.
டேய் ரொம்ப சிரிக்காதடா, அம்மா இருக்காங்க வினோத். அவங்க இருக்கட்டும்னே, அதுக்கு நான் என்னென்ன பண்ணணும்? டேய் உன் அத்தையும் இருக்காங்கடா, எல்லாரும் இருக்காங்கடா, அதனால என்னண்ணே? நான் ஏன் திவ்யாவை பார்த்துட்டு இருக்கேன்? டேய் ஹாஸ்பிட்டல்டா, ஹாஸ்பிட்டல்னா பார்க்க கூடாதா என்ன? இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கானே, திருந்தவே மாட்டேன் வினோத். அப்பாலாம் இருக்காங்க, யோசிச்சுக்க. சரிண்ணே அவங்களாம் இருக்கட்டும், நீ மாற மாட்டடா. நான் மாறவே வேண்டானே.
பார்வை கொஞ்சம் பேசுது, பருவம் கொஞ்சம் பேசுது.
ரம்யாக்கு என்னாச்சு தம்பி?
அதிகமா ஜூஸ் குடிச்சதுனால வாந்தி பண்ணிட்டா.
அதிகமா ஜூஸ் குடிச்சாலா?
ஆமாக்கா.
நீங்க நிறைய போட்டு கொடுத்துட்டீங்களாங்க?
நான் இல்லக்கா, அம்மா தான். நான் வேலைக்கு போயிட்டேன், அப்பா அவளுக்கு நிறைய ஜூஸ் கொடுத்துருக்காங்க.
அம்மாவா? அம்மா இப்ப நல்லா பேசுறாங்களா ரம்யா கிட்ட?
ஆமாக்கா, இப்போ நல்லா பேசுவாங்க. குழந்தை உண்டாயிருக்கால, அதுக்கு தான்.
நல்லது தம்பி.
பாத்தீங்களா அண்ணி, ரம்யாக்கா குழந்தை உண்டாவே தான் அவங்க பேசாவலாம்.
ஆமா நாத்து, வெறும் விளங்காதவா.
டாக்டர் என்ன சொன்னாங்க தம்பி? இப்போ நல்லா இருக்கானே. அதிகமாக தண்ணி ஆகாரம் சேர்த்துக்கிட்டதுனால பிள்ளைகளுக்கு மூச்சு முட்டிட்டான், அதனால தான் இவ வாந்தி பண்ணி மயங்கி கொடுத்துருக்கா.
இப்போ பிள்ளைகள் எப்படி தம்பி இருக்கு?
இப்போ பிள்ளைகளும் நல்லா இருக்கா, அவளும் நல்லா இருக்கான்னு சொன்னாங்க டாக்டர்.
சரி தம்பி.
இவளா? இவ எங்க வந்தா? ஏய், நீ ஏன் இங்க வந்த?
என்ன வேதனைக்கு பேசுற?
இவ ஏன் இங்க வந்தாலும்?
ஆ? நீங்க என்ன காரணத்துக்காக இங்க வந்திருக்கீங்களோ அதே காரணத்துக்காக தான் அவங்களும் வந்திருக்காங்க.
ரம்யாவை பார்க்கவா? ரம்யா ஏன் மருமவா நான் பார்க்க வந்திருக்கேன். இவியா யார் அவளுக்கு?
உங்களுக்கு அவ மருமவானா, அவங்களுக்கு அவ பொண்ணு.
என்னது, ரம்யா இவளோட பொண்ணா? ரம்யாக்கு எப்ப இருந்து இவ அம்மாவானா? அவளே ஒரு அனாதை நாயி.
என்ன சொன்னீங்க?
என்ன சொல்ற வேதனைக்கு? நம்மளா இருக்கும்போது அவ எப்படி அனாதையாவா? அவளை எப்படி நீ அனாதைன்னு சொல்லுவ?
உங்களுக்கு எவ்வளவு தைரியம், நான் இருக்கும்போதே அவளை அப்படி பேசிய?
சும்மா இருடா, அவ அனாதை தானே.
ஏய், உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. யாரை பார்த்து அனாதைன்னு சொன்னேன்?
இப்ப என்ன நான் தப்பா சொல்லிட்டேன்? அவ அனாதை தானே? அவளை அனாதை ஆசிரமத்துல இருந்து தானே என் மகன் கூட்டிட்டு வந்தான்.
இன்னொரு வார்த்தை நீ பேசுன உனக்கு மரியாதை கெட்டு போயிரும்.
ராணி அக்கா நல்லா போட்டு தாக்குறா.
ஆமா நீ இவளுக்கெல்லாம் இப்படி கொடுக்கலனா இவ சரிப்பட்டு வரமாட்டா.
எத்தனை நேரம் வேணாலும் சொல்லுவேன், அவ அனாதை தான்.
ஏய், அவ அனாதை இல்ல, அவ என் பொண்ணு.
எப்படி நீ பெத்தியா?
அவ என் தங்கச்சி மாவா. அப்போ என் பொண்ணு தானே?
உன் தங்கச்சி மாவளா?
ஆமா, அவ என் தங்கச்சி மாவா தான். என் கூட பிறந்த தங்கச்சி சொர்ண மாவா தான் ரம்யா.
என்ன ஆண்டி சொல்றீங்க?
ஆமா தம்பி, அவளோட அப்பா பேர் தங்கப்பாண்டி, அவங்க ஊர் கடையம். சரியா சொல்றேனா தம்பி?
ஆமா ஆண்டி. அப்போ உங்க ஊரு
தென்காசி.
எப்படி ஆண்டி உங்களுக்கு தெரியும்?
சொல்றேன் தம்பி. நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கட்டுமாமா? என்னம்மா விஷயம்? இந்த நேரத்தில் அம்மா கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காத.
அப்படி என்னம்மா கேட்க போறீங்க? வினோத் தம்பி பத்தியா?
இல்லம்மா.
பிறவு எதை பத்திமா கேட்க போறீங்க?
இல்லம்மா, உங்க அத்தை உன்னை யாரும் இல்லாதவான்னு சொல்லிட்டாவளே, அதான் உனக்கு யாரும் இல்லையாம்மா?
எனக்கு தான் யாரும் இல்லையாம்மா, அதனால தானே அவங்க அப்படி கேட்குறாங்க.
உங்க அம்மா அப்பா யாருன்னுமா உனக்கு தெரியாது?
தெரிஞ்சு என்னம்மா பண்ண, அவங்க இருந்தா தானே.
ஏம்மா அப்படி சொல்ற?
அவங்க ரெண்டு பேரும் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்கம்மா. அதனால நான் ஆசிரமத்தில் தான் வளர்ந்தேன்.
உன்னை யாரும்மா ஆசிரமத்தில் கொண்டு வந்து சேர்த்தாங்களாம்?
யாருன்னு தெரியாதுமா, பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு சொன்னாங்களாம். எனக்கு நாலு வயசு இருக்குமா இனி ஆசிரமத்தில் விடும்போது. எங்கள் அம்மா அப்பா மூஞ்சி கூட எனக்கு ஞாபகம் இல்லை. அவங்க எப்படி இருப்பாங்கன்னு கூட எனக்கு தெரியலையே. அப்படி ராசி இல்லாதவளா இருந்திருக்கேனேம்மா நான். நான் ஆசிரமத்தில் எதுவும் படித்தேன். நான் பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கும்போது தான் என்னோட அம்மா அப்பாவை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நான் நினச்சேன். அதான் நான் அப்போ ஒரு சிஸ்டர்கிட்ட கேட்டேன். ஆனால் அவங்க இந்த ஆசிரமத்தோட இன்சார்ஜ் கிட்ட கேளு, அவங்களுக்கு தெரியும்னு சொன்னாங்க. பிறகு நான் போய் கேட்டேன். அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் நான் பிடிவாதமாக எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு நான் சொன்னேன். அப்புறம் தான் அவங்க பழைய ரெஜிஸ்டர் எடுத்து என்னை கொண்டு வந்து சேர்த்தது யாரு, பிறகு என்னோட அப்பா அம்மா யாரு, என் ஊர் எது, இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என் ஊர் கடையம். எங்கள் அப்பா பேர் தங்கப்பாண்டி, எங்கள் அம்மா பேர் சொர்ணம்.
சொர்ணமா?
ஆமாம்மா. இப்போ அவங்கெல்லாம் இருந்திருந்தா நீங்கள் பார்த்துக்கிட்ட மாதிரி தினமும் என்னைய பார்த்துருப்பாங்க. என் ராசியை பார்த்தீங்களாம்மா? என் அம்மா அப்பா கூட இருந்து வளர கூட எனக்கு கொடுத்து வைக்கல. அந்த அளவுக்கு ராசி கெட்டவம்மா நான்.
அப்படி சொல்லாத ரம்யா, நான் இருக்கேன்லம்மா உனக்கு. நானும் அம்மா தான். அம்மா இருக்கேன், அப்பா இருக்காங்க, ரெண்டு தங்கச்சி இருக்காங்க, இன்னும் நிறைய சொந்தக்காரங்கெல்லாம் இருக்காங்கம்மா. யாரும் இல்லைன்னு வருத்தப்படாத. நாங்கெல்லாம் இருக்கும்போது உன் அத்தை சொன்ன மாதிரி நீ யாரும் இல்லாதவ இல்லைம்மா. உனக்கு பெரிய குடும்பம் இருக்கு, நம்மளாம் பெரிய குடும்பம், உனக்காக இருக்கோமா. நீ எதையும் நினைச்சு வருத்தப்படாத.
சரிம்மா.
அழாத. உனக்கு என்ன தேவைனாலும் அம்மா கிட்ட சொல்லு, அம்மா உடனே செஞ்சு தருவேன். நீ என்னை வேறவங்கன்னு நினைக்கவே கூடாது, சரியா? உரிமையா கேட்கணும், நான் உன் அம்மா.
சரிம்மா, சந்தோஷமா இருக்குமா.
இனிமே அவளை யாரும் இல்லாதவன் சொல்லாத. என் பொண்ணு அவ, அவளோட பெரியம்மா நான் இருக்கேன்.
நீ அவளோட பெரியம்மான்னு சொன்னா நாங்க நம்பிடணுமோ?
நீ நம்புனா நம்பு, நம்பாட்டி போ. அவ என் பொண்ணு தான். என் தங்கச்சியும் தங்கச்சி புருஷனும் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாவன்னு கேள்விப்பட்டு நாங்க பிள்ளைய தேடணும். ஆனா அவ கிடைக்கல. அப்புறம் ரம்யா சொன்னதுக்கு அப்புறம் தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன் அவ தான் என் தங்கச்சி மாவான்னு.
நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, இங்க யாரும் நம்ப போறது இல்ல.
நீங்க சொல்றத நான் நம்புறேன் அத்தை. நீங்க சொன்ன விஷயம் எல்லாம் ரம்யா என்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கா. ரம்யாக்கு நீங்களாம் இருக்கிறது தெரியாது. அவளும் தேடிக்கிட்டு தான் இருக்கா அவளோட சொந்த பந்தத்தை.
ஓ, அவளும் இந்திய குடும்பம் தானா? இன்னும் இவளோட அப்பன் மளிகை கடைக்காரன், அவளோட அப்பன் எங்க பிச்சை எடுத்துட்டு இருந்தானோ?
வேதநாயகி, வார்த்தையை பார்த்து பேசு.
இப்போ என்னென்ன தப்பா சொல்லிட்டேன்? அவ மளிகை கடைக்காரன் பொண்ணு தானே?
மளிகை கடைனா என்ன சீப்பா பேசுற? மளிகை கடையில வர வருமானம் மாதிரி வேற எந்த பிசினஸ்லயும் வருமானம் வராது. நீ சிட்டிக்குள்ள இருக்க, அவங்க வில்லேஜ்ல இருக்காங்க. நம்மளை விட அவங்க எந்த விதத்திலையும் குறை இல்ல.
என்ன குரலன்னு சொல்றியே? என்ன பிள்ளை பத்து விட்டுருக்காவ மேனா மினுக்கி மாதிரி.
ஏய், என்ன பேசுத?
என்னம்மா பேசுறீங்க? இவன் நான் கட்டிக்க போறவமா?
என் பிள்ளைய பார்த்து பொறாமப்படுறியா? அழகா இருக்காளேன்னு.
இவளை பார்த்து நான் ஏன் பொறாமப்பட போறேன்?
பிறவியா மேனா மினிக்கீங்க?
எங்க திவ்யாவோட அழகை பார்க்க பதினாறாயிரம் கண்ணு வேணும். அதுக்கு தானே அவ மினுக்கிட்டாளேதா? அழகா இருந்தா மினுக்க தான் செய்வாங்க. அழகா இருந்தா அதுக்காக என் பிள்ளைய வளைச்சு போடுவாளோ?
என்ன பேசுறிய? அவ ஒண்ணு என்னைய வளைச்சு போடல, நான் தான் அவளை வளைச்சு போட்டிருக்கேன். அவ எனக்கு வேணும், அவ தான் என் பொண்டாட்டி. அதை யாராலையும் மாத்த முடியாது.
அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது.
அது உங்க விருப்பம். நீங்க இருக்கணுமா இருக்க வேண்டாமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
அப்ப என்னை சாவ சொல்லுதியோ?
நான் சொல்லல, நீங்க தான் சொல்றீங்க.
இவளை நீ இன்னும் கல்யாணமே பண்ணல, அதுக்குள்ள நீ இந்த பேச்சு பேசிய. இவ வீட்டுக்கு வந்துட்டா அப்போ என்னெல்லாம் நீ விட்டு வைக்க மாட்டே, அப்படித்தானே?
வேதநாயகி, என்ன பேசிட்டு இருக்க நீ?
அவன் அந்த பேச்ச பேசிக்கிட்டு இருக்கான், வராதவளுக்காக வக்காலத்து வாங்கிக்கிட்டு இருக்கான். அவனை ஒண்ணும் சொல்லாம என்கிட்ட வந்து பேசிய.
வேதநாயகி, நீ உடம்பு சரியில்லாதவன் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன உன் புருஷனை நீ வேற மாதிரி பாப்ப. என் நேரமும் நீ பேசுறதை கேட்டுக்கிட்டு நான் அப்படியே சாஞ்சு போறேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? பிரச்சனை வேண்டாமே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீ எனக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட ஒரு படி மேல என் பிள்ளைகள் எனக்கு முக்கியம். என் வீட்டுக்கு வரப்போற மருமவா எனக்கு முக்கியம். நீ என்ன சொன்னாலும் அவ தான் நம்ம வீட்டு மருமவா.
ஓ, உங்களையும் மயக்கி போட்டாளா?
அம்மா அம்மா அம்மா.
என்ன வேதநாயகி எப்படி பேசுற? அவ யாருன்னு தெரியுமா?
மாமா வேண்டாம் மாமா, எதுவும் சொல்லாதீங்க.
ஏன் திவ்யா தெரிய வேண்டாங்கிற? தெரியட்டும்.
வேண்டாமா, யாருக்கும் எதுவும் தெரிய வேண்டாமா. நம்ம அக்காவை பார்த்துட்டு வீட்டுக்கு போவோமா. என்னது மாமாவா? என்ன நீங்க எவ்வளவு ஒருத்தி உங்களை மாமாங்க, நீங்களும் கேட்டுட்டு சத்தக்கட்டாம இருக்கியே.
அவ எவ்வளோ இல்ல, நம்ம வீட்டு மகாலட்சுமி, நம்மளோட மருமவா. அவ என்னைய மாமான்னு தானே சொல்லுவா.
நான் ஆஸ்பத்திரியில இருக்கும்போது இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா?
என்ன விஷயம்?
அண்ணாவா உங்களை மாமாங்க, நீங்க அவளை மரும வாங்கியே. நான் அவளோட அம்மா வந்து ரம்யாவை என் தங்கச்சி மாவாங்க, சிவா அவளை அத்தைங்க, வினோத் என்னன்னா அவளை பொண்டாட்டிங்க. என்ன நடக்குதுங்க?
அப்போ இவ்வளவு நாள் என்ன நடந்துச்சு? நான் தான் அப்போ பைத்தியம் மாதிரி உள்ள படுத்து கிடந்தேனா ஆஸ்பத்திரியில? நீங்களும் அப்போ இங்க சந்தோஷமா தான் இருந்திருக்கியே. இப்போ நான் வரப்போய் தான் உங்களுக்கு எல்லாம் தடங்களா இருக்கு.
என்ன வேதனைக்கு பேசுற? வந்திருக்கவியல வரவேற்கணும். உனக்கு பிடிக்கோ பிடிக்கலையோ வாங்கன்னு சொல்லி பழகு. எவ்வளவு பெரிய மனுஷி நீ, ஒரு குடும்பத்தை நடத்துறவ தானே நீ. உனக்கு இதெல்லாம் தெரிய வேண்டாம். ஆஸ்பத்திரியில கூட பார்க்காம அவிய கூட சண்டை போட்டுட்டு இருக்க. அந்த பிள்ளைய வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுத. நீ இப்ப இப்படி பேசுறிய. அவ இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம வீட்டுக்கு வருவா மருமவளா. அவகிட்ட உன்னால முகம் கொடுத்து பேச முடியுமா? வார்த்தையை பார்த்து பேசணும்னு உனக்கு தெரிய வேண்டாம்.
ஓஹோ, அப்போ நான் வார்த்தையை பார்த்து பேசாம விட்டுட்டேன்.
உண்மைதானே வேதனைக்கு? வந்தவிய கிட்ட இப்படியா நடந்துக்கிடுவாவ? நம்ம கலாச்சாரம் என்ன? வந்தவியல வாங்கன்னு சொல்லி தண்ணி கொடுக்கறது. நீ என்னன்னா ஏன் வந்தேன்னு கேட்க.
அப்ப நான் ஆஸ்பத்திரியில இருந்துகிட்டும் அவங்களுக்கு நான் தண்ணி கொண்டு வரணும்னே.
தண்ணி நீ கொண்டு வர வேண்டாம். நீ ஏன்னு கேட்காம இருந்தாலே போதும். நான் வரைக்கும் பேச பழகு. உடம்பு சரியில்லாதவன் தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
இல்லைன்னா என்ன செஞ்சிருவியே?
நீ பேசின பேச்சுக்கு நான் உன்னை அடிச்சிருவேன். நான் உன்னை என்னைக்கும் அடிச்சது கிடையாது. அதை செய்ய வச்சிடாத. மருமகளை பார்த்துட்டலாம் போ, கார்ல போய் இரு, நான் வாரேன். அது என் நிம்மதியா என் பொண்ணை பார்த்துட்டு போட்டும்.
அவியலுக்காக நான் உங்க பொண்டாட்டி என்கிட்ட இப்படி பேசியேனே?
போன்னு சொன்னேன்.
போறேன், என்ன நீ போங்க.
போ, பாத்துக்கலாம். எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. என் தங்கச்சா நினைச்சு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கறமா.
நீங்க ஏன்னா மன்னிப்பு கேக்குறீங்க?
தப்பு பண்ணது நாங்க தானமா.
அதெல்லாம் இருக்கட்டும்னே, அவிய குணம் தான் எங்களுக்கு தெரியுமே.
சரிம்மா, உனக்கு பெரிய மனசு. அவ அப்படி பேசலான்னு நினைக்காதியே. திவ்யா தான் எங்க வீட்டு மருமவா, அதுல எந்த மாற்றமும் இல்ல. நீ ஏமா அழுத? நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத. உங்களை நான் சேர்த்து வைக்கமா.
அழாத திவ்யா.
நீங்க ரம்யாவை போய் பாருங்க. ரம்யா உங்க பொண்ணுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம எல்லாம் ஒரே குடும்பம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடிக்கடி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதம்மா. என் பொண்டாட்டியெல்லாம் கணக்கிலே எடுத்துக்காதீங்க. அவளை நான் பாத்துக்கிடுவேன்.
சரிண்ணே.
வாக்கா ரம்யா போய் பார்ப்போம்.
ஆ சரி பத்மா.
நீங்க போய் பார்த்துட்டு வாங்க, நான் கிளம்புதேன்.
சரிண்ணே.
நீ ஏமா இன்னும் அழுதுகிட்டு இருக்க? நான் சொல்லணும்னு நினைச்சதையும் நீ சொல்ல விட மாட்டேன்ட்ட.
இல்ல மாமா, அத்தைக்கு தெரிஞ்சா
தெரியுமா அவ என்ன சொல்லுவாளோன்னு நினைச்சதானே நீ சொல்ல விட மாட்டேன்ட்ட. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் தெரியாதானே போகுது. அப்போ அவ என்ன சொல்றான்னு தான் பாப்போமே. உனக்கு மரியாதை கொடுத்து நான் இன்னைக்கு சொல்லல. ஆனா இது தெரியாம போறது இல்லையே. நான் கண்டிப்பா சொல்லுவேன். அவளுக்கு இந்த விவரம் எல்லாம் தெரியணும்ல. நீ எங்க வீட்டு மகாலட்சுமி, உன்னை எப்படியோ பேசிட்டு இருப்பா, நாங்க கேட்டுட்டு இருப்போமாமா. அவளுக்கும் எல்லாம் புரியணும்ல. நீ எங்க வீட்டுக்கு வர்றதுக்கு தகுதியான அவ கேக்குறா. ஆனா நீ எங்க வீட்டுக்கு வர்றதுக்கு நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும். அழாத, சந்தோஷமா போய் அக்காவை பார்த்துட்டு வா போ.
சரி மாமா.
கூட்டிட்டு போ வினோத்.
சரிப்பா.
மாமா கிளம்புறேமா.
சரி மாமா, பார்த்து போயிட்டு வாங்க.
<laughs> ரம்யா மாதிரியே பேசுறேன்.
அவங்களும் என் அக்கா தானே மாமா?
ஆமாமா, சரி நான் போயிட்டு வரேன்.
சரி மாமா.
போலாமா செல்லம்?
எங்க மாமா?
அவங்க போயிட்டாங்க செல்லம்.
உங்க அம்மா வந்திருக்காங்க, நீங்க சொல்லவே இல்லை.
நீங்க எங்கடி சொல்லிட்டு வந்தீங்க? நீ சொல்லிட்டு வந்தாலும் உன்னை நான் வரதான் சொல்லியிருப்பேன்.
நான் வராமையாவது இருந்திருப்பேன்லாங்க.
நீ வரலனாலும் அவங்க பேசதான் செய்வாங்க திவ்யா. அவங்களெல்லாம் பெருசா எடுத்துக்காத.
இல்லைங்க, பிரச்சனையாவது வராம இருந்திருக்கும்ல.
என்ன திவ்யா பேசுற? இப்போ நீங்களாம் வரப்போய் தானே அண்ணி யாருங்கிற விஷயம் தெரிஞ்சது. அண்ணி யாரும் இல்லாதவங்க இல்ல, அவங்களுக்கு இவ்வளோ பெரிய ஃபேமிலி இருக்குன்னு தெரிய வந்தது. இனிமே எங்க அம்மா அண்ணி அண்ணாதான் சொல்லுவாங்களா? சொல்லவே மாட்டாங்க. யாரும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு தானே அவங்க அப்படிலாம் அண்ணியை பேசுனாங்க. இனிமே அவங்க அப்படி பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்கள ஏதாவது சொன்னா நீங்களாம் வந்து நிப்பீங்க. அதனால அம்மா அந்த வார்த்தையை சொல்ல மாட்டாங்க.
சரிங்க.
அப்புறம் என்ன செல்லம்?
அப்புறம் என்ன, வாங்க அக்காவை போய் பார்ப்போம்.
பார்க்கலாண்டி, அவங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களா? பார்த்துட்டு வெளியே வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம போவோம்.
அம்மா இருக்காங்க, தப்பா நினைப்பாங்க.
உள்ள கூட்டம் நிக்க அலோவ் பண்ண மாட்டாங்க செல்லம்.
ஓ அப்படியா? எங்க மாமா?
தெரியும்டி, அவங்க பாட்டு கத்திட்டு போறாங்க. தம்பி நானும் நிக்கேன்.
என்னங்க பிரசன்ன மாமா?
அவங்களுக்கும் தெரியும் தானடி. தம்பி இது ஆஸ்பத்திரி. ஐயோ அண்ணா நீங்களுமா? ஏன் தம்பி இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திவ்யா பிரசன்னா மாமான்னு சொன்னாலே, அப்ப கூட உங்களுக்கு கேட்கலையா? ஐயோ கேட்கலையானே. எப்படிடா கேட்கும் உனக்கு? நீங்க தான் பேசுறீங்கன்னு நினைச்சேன். பிரசன்னா அண்ணன் தான் பேசுறாங்கன்னு எனக்கு தெரியாதேனே. ஓஹோ, நாங்க வந்தது தெரியாதோ? ஆமாண்ணே தெரியல பாத்துக்கங்க. அண்ணே உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டா? என்ன தம்பி சொல்லுங்க. நானும் உங்க குரூப்ல வந்து சேர்ந்துக்கலாமா? டேய் வினோத், நீ தான் ஆல்ரெடி சேர்ந்துட்டியாடா. தம்பி எதை பத்தி பேசுறாங்க?
என்னங்க
சொல்லு திவ்யா.
நீங்க பேசிட்டு இருங்க, நான் அக்காவை போய் பார்த்துட்டு வரேன்.
நாம அப்புறமா போலாம்.
இல்லைங்க நீங்க பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு வரேன்.
சரி திவ்யா. என்னென்ன உங்களுக்கு புரியாத மாதிரியே பேசுறீங்க? பொண்டாட்டி கிட்ட புருஷன் அடி வாங்குவோர் சங்கம், அதுலதான் சேரட்டுமான்னு தம்பி கேட்கான். அது கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம்ல சேரணும். அப்போ கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி அடி வாங்குறவங்க எந்த சங்கத்துல என்ன போய் சேரணும்? அதுக்கு சங்கம் இருக்குமா இருக்கும் தம்பி. ஆனா எனக்கு தெரியலையே, அந்த அனுபவம் எனக்கு இல்லையே தம்பி. அதனால நீங்க இப்ப எங்க சங்கத்திலே சேர்ந்துக்கோங்க. பெரியதுரை மச்சான் தான் இந்த சங்கத்துல சேராம தப்பிச்சுக்கிட்டே இருக்காரு. மச்சான் சேராம எங்க போயிட போறான்? இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு. ஆனா எனக்கு கல்யாணமே ஆகலையேனே, அதுக்குள்ள மரண அடி வாங்குறேன். சரி தம்பி கவலைப்படாதீங்க, போக போக சரியாயிருமானே. அதுவே பழகிரும் தம்பி. ஐயையோ நீ மாட்டினாடா, அவ்வளவுதான், உன் கதை முடிஞ்சது. ஆமா தம்பி உங்க கதை முடிஞ்சது.
பிறகு என்ன காயலு, கிழவி என்ன சொல்றா? அவளுக்கு என்னடி, அவன் எப்பவும் போல சத்தம் போட்டுட்டு தான் கிடக்கா. நேற்று அவன் எனக்கு டவுன்ல லோட இருக்க போனான். அங்கேருந்து அவன் பூ வாங்கிட்டு வந்திருக்கான். அதை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தான். அதுக்கு அந்த கிழவி பொறாமையில பொங்குதா.
ஏன் பொறாமப்படுதா? அவளுக்கு வாங்கி கொண்டு கொடுக்கலனா?
என்னமோ அவ ஒரு பைத்தியக்காரி. நான் அவளை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு தான் உள்ள போனேன்.
என்ன சொன்னேன்?
என் புருஷன் எனக்கு பூ வாங்கிட்டு வந்திருக்கான், உனக்கு என்ன கிழவி அப்படின்னு சொல்லிட்டு போனேன்.
ஓஹோ சூப்பர்.
இதுல என்னடி சூப்பர்?
ஒன்னும் இல்ல கயலு, பேசாம நீ அந்த கிழவிய விரட்டி விட வேண்டியதானே கயலு?
அதை ஏண்டி நான் செய்யணும்? அது நடக்கும்போது நடக்கும்.
கையில ஒரு நிமிஷம் இங்க வாமா.
அந்த வரேப்பா.
சக்தி,
சொல்லு ராமகிருஷ்ணா.
முதல்ல கையை கொடு.
என்ன விஷயம் ராமகிருஷ்ணா?
நீ நேற்று ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்க.
எதை பத்தி சொல்ற?
மாப்பிள்ளை விட்டு ஆட்களை பேசியே விரட்டி அடிச்சிட்டியாமே.
ஆமா ராமகிருஷ்ணா, உனக்கு யார் சொன்னா?
எனக்கு கயல் தான் சொன்னான்.
ஓஹோ,
பிறகு எனக்கு யார் சொல்லுவா?
சரிதான் ராமகிருஷ்ணா. வேறவு என்னை குறை சொல்றாங்க, அவங்கள விட்டு வைப்பானா நான்? அந்த மாப்பிளைக்கு உட்காரவே தெரியல, அவன் கண்ணு வெளியே தெரிச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. ஆயிரம் குறைய அவன் வச்சுக்கிட்டு நான் ஏன் கண்ணாடி போட்டிருக்கேன், உனக்கு கண்ணு தெரியுமான்னு கேட்கறான்.
தெரியும் சக்தி, எல்லாம் கயல் சொன்னான். நல்ல லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்க.
ஆமா ராமகிருஷ்ணா, நம்ம வீட்டுல வந்துட்டு நம்மளை குறை சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் விட்டு வைக்கவே கூடாது. உடனே உடனே பேசிடணும். இப்போதான் என் மனசே நிம்மதியா இருக்கு.
சரி சக்தி, உன் தைரியம் எங்களுக்கெல்லாம் இல்லை.
ஆ, நல்லா போய் சொல்லுவியே. கையில இழுத்துட்டு போகும்போது உனக்கு தைரியம் வரலையோ?
அதை ஏன் கேட்க சக்தி? அது ஒருத்த மேல உள்ள கோவத்தை இவ மேல கட்டிட்டேன். அதுவும் அவ பிள்ளை உண்டானவ வேற. அவளை போய் அடிக்க போனா அவ புருஷனை பார்த்துட்டு சும்மாவா இருப்பான்? அதான் என்ன அடிச்சிட்டான். அதான் அவனை அடிக்க முடியாத கோவத்தை இவ மேலே காட்டிட்டேன். அந்த காட்டுக்குள்ள இழுத்து கொண்டு வச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த மரமண்டைக்கே அறிவு வந்துச்சு, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோமாடான்னு. அதான் அங்கே குடிக்க வரவனுவன் அவனோட வர விடாம வெளியிலே கயலுக்கு காவ காத்துட்டு இருந்தேன். எவ்வளோ முட்டாளா இருந்திருக்கேன் பாரு. என்னைய நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு சக்தி. அப்படி ஒரு மோசமான இடத்துல போய் என் தேவதையை கொண்டு வச்சிட்டேன்னு ஒவ்வொரு நாளும் நான் அப்படிதான் வேதனைப்படுறேன். என் கூட அலையிறவன் ஒருத்தன் சொன்னான், என் காசை செலவு பண்ணி நான் அவனுக்கு வாங்கி கொடுப்பேன், என் எச்ச குடிச்சவன் அவன் எப்படிலாம் பேசினான் தெரியுமா?
என்ன சொன்ன ராமகிருஷ்ணா?
நான் கயலுக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்னு அந்த ரூமுக்குள்ள போய் கதவு பூட்டிட்டு இருந்தேன். என் கூட அலைஞ்சவன் ஒருத்தன் வீட்டுக்கு போற மாதிரி போயிட்டு வெளியோடி கதவு பூட்டிட்டு போயிட்டான். நான் அப்போவே தெரிஞ்சுக்கிட்டேன் கதவு பூட்டியிருக்குன்னு உடனே இவன் தானே கண்டுபிடிச்சிட்டேன். அவனை நான் அன்னைக்கே தேடினேன், அப்போ அவன் கிடைக்கல. அதுக்கப்புறம் ஒரு நாள் அவனை பார்த்தேன். அவனை நான் அடிச்சு ஏன்டா இப்படி பண்ணேன்னு நான் கேட்டேன். அதுக்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்ன ராமகிருஷ்ணா?
என்னை அவமானப்படுத்தணும்னு தான் அவன் வெளியோடி கதவு பூட்டிட்டு போனானா.
கையில இருக்கான்னு தெரிஞ்சா?
இல்ல சக்தி, நான் வேற ஏதோ ஒரு பொம்பளை கூட இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டான்.
வேற ஒரு பொம்பளையா?
அவன் அப்படி நினைச்சிருந்திருக்கான். ஆனா உள்ள கயல் தான் இருந்தான்னு அவனுக்கு தெரியாது.
நல்ல வேளை தெரியல.
ஆமா சக்தி, நல்ல வேளை தெரியல. அதான் அவன் சொன்னான், இவா இருக்கிறான்னு தெரிஞ்சிருந்தா
இவ இருக்கான்னு தெரிஞ்சிருந்தா
ஒரு நாலு பேரை கூட்டிட்டு வந்து என்னை அடிச்சு போட்டுட்டு அவளை தூக்கிட்டு போயிருப்பான் அப்படின்னு சொன்னான்.
என்ன ராமகிருஷ்ணா சொல்ற?
ஆமா சக்தி, அதான் சக்தி, ரைஸ் மில் விட்டு போகும்போது நான் உங்க பின்னாடியே காவலுக்கு வரேன். அவளை என்னைக்கும் தனியா விட்டுறாத. நேற்றுலாம் அவள் தனியா வந்திருக்கா, அவட்டையும் நீ தனியா வராத அப்படின்னு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் தனியா வராதீங்க ரெண்டு பேரும். எப்போனாலும் என்னைய கூப்பிடுங்க, நான் வரேன்.
சரி ராமகிருஷ்ணா.
அதெல்லாம் நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சக்தி. இதுக்கெல்லாம் காரணம் நான் தானே. கயலுக்கு எதுவும் ஆயிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. ஜாக்கிரதையா இருங்க, எங்க போனாலும் என்னைய கூப்பிடுங்க.
சரி ராமகிருஷ்ணா.
அப்புறம் சக்தி, ஒரு வேண்டுகோள்.
என்ன ராமகிருஷ்ணா?
இந்த விஷயத்துல அவகிட்ட சொல்லிடாத, தெரிஞ்சா அவ ரொம்ப பயப்படுவா.
அந்த அங்கிள் கிட்ட சொல்லிடலாம்ல ராமகிருஷ்ணா, அவங்க பார்த்துப்பாங்க அவனோட.
வேண்டாம் சக்தி, சின்ன விஷயத்தை எதுக்கு பெருசுப்படுத்தணும், நான் பார்த்துக்கிடுவேன்.
சரி ராமகிருஷ்ணா.
சரி, நான் போய் என் வேலையை பார்க்குறேன்.
ஆ சரி. சக்தி.